Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் இஸ்ரேல் தேசத்தில் சிவப்பு கிடாரி பலி ஒத்திகை செய்யப்பட்டதாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். யூடியூபர்களில், நியூஸ் சேனல்களில் நாம் பார்த்துருக்கலாம். சரி, இதனால் என்ன நடக்கும் அப்படி என்பதை இந்த நாளில் நம்ம கவனிக்க போகிறோம். அவர்கள் ஏன் இதை செய்தார்கள் என்பதையும் கவனிக்க போகிறோம். எதனால் இவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, எண்ணாகமம் எழுதின புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கபடி, இந்த நியாயப்பிரமாணத்தினால ஜனங்களுடைய தீட்டை கழித்து பாவ பரிகாரம் செய்வதற்காக தான் இந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள். இவர்கள் நியாயப்பிரமாணத்தின்படி, ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்ததுனால நமக்கு எந்த விதமான பலியும் தேவைப்படாது. ஆனால் இவர்கள் இதை செய்கிறார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு காரியத்தை நோக்கி போகிறார்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. சரி, பழைய ஏற்பாடு நாட்களில் நியாயப்பிரமாணத்தின்படி என்ன செய்தார்கள் என்பதை சற்று கவனிக்கலாம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 10 காரியத்தை குறித்து நம்ம கவனிக்கலாம். நியாயப்பிரமாணத்தின்படி இந்த சிவப்பு கிடாரியை எப்படி பலி செலுத்துவார்கள் என்பதை நம்ம கவனிப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு கிடாரியை, சிவப்பு கிடாரியை ஆசாரி இடத்துல கொண்டு போகணும். அந்த ஆசாரி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அது பழுதற்றதாக இருக்குதா, ஊனம் இல்லாமல் இருக்கிறதா, நுகத்தடிக்கு உட்படாததாக இருக்கிறதா, அதாவது மாட்டு வண்டியிலையோ அல்லது விவசாயத்துக்கோ பயன்படுத்தப்படாத ஒன்றாக இருக்கணும். ரெண்டாவதாக அது ஆசாரியனுக்கு முன்பதாக கொண்டு வரப்படுது. அதுக்கப்புறம் அது ஆசாரியனுக்கு முன்பதாகவே என்ன பண்ணணும் அப்படின்னா அது கொல்லப்படணும். ஆனால் அது ஆசாரியன் அதை செய்ய மாட்டான். அதுக்கடுத்ததாக ஆசாரியார் யார் இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய விரல்களினால் அதன் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக என்ன பண்ணுவாங்கன்னா 7 தரம் தெளிப்பார்கள். இது மூன்றாவது பாயிண்ட். நான்காவதாக என்ன நடக்கும் நம்ம கவனிக்கிற போது, அதை பாளையத்துக்கு புறம்பே எடுத்துகிட்டு வந்து சுட்டெரிப்பார்கள். இன்றைக்கும் அப்படி தான் அங்கே செய்தார்கள். டெம்பிள் மவுண்ட்டுக்கு ஆலயம் கட்டப்படுவதற்கு, அதாவது மூன்றாவது தேவாலயம் கட்டப்படுவதற்கு பாளையத்துக்கு புறம்பாக எடுத்துகிட்டு வந்து தான் இந்த காரியத்தை செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். சரி, அதே மாதிரி தான் இவங்க பாளையத்துக்கு புறம்பே அந்த கிடாரியை சுட்டெரிப்பார்கள். அதில் தோல், அதனுடைய மாம்சம், அதனுடைய ரத்தம், அதனுடைய சாணி, இது எல்லாம் ஒரே இதுவாக போட்டு சுட்டெரிப்பார்கள். அதுவும் ஆசாரியன் அல்ல, வேறொருவர் சுட்டெரிப்பார் ஆசாரியனுக்கு முன்பதாக. அடுத்ததாக ஐந்தாவது பாயிண்ட்டு, அப்படி அது எரிகிற பொழுது கேதுரு கட்டை, யூசப்பு, சிவப்பு நூல், இது எல்லாமே அதுக்கு நடுவில் என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க. ஆறாவதாக நம்ம கவனிக்கிற பொழுது, அது நல்லா சுட்டி எரித்து நல்ல சாம்பலானதுக்கப்புறம் அந்த சாம்பலை சுத்தமாக இருக்கக்கூடிய வேறொரு இடத்திற்கு அதை கொண்டு வந்து வைப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா, இதுதான் மிக முக்கியமானது. இதுதான் தீட்டு கழிக்கிறதுக்கும் அடுத்தது பாவத்தை பரிகரிக்கிறதுக்குமான ஒரு சாம்பலாக இருக்க போகுது. இப்போ இவங்க எடுத்துகிட்டு வந்து வச்சு அதுக்கு அடுத்தது என்ன செய்வாங்க அப்படின்னா, இது ஒரு ஊற்று தண்ணி, அதாவது நார்மலான ஒரு ஆற்று தண்ணியோ அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க. ஒரு ஊற்றுலேருந்து நல்ல சுத்தமான தண்ணி எடுத்துன்னு வந்து அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதில் கொஞ்சமாக அந்த சாம்பலை கலந்து அதை ஜனங்கள் மேலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தெளிப்பாங்க. அதாவது யூசப்பு கையில் எடுத்துகிட்டு அந்த யூசப்புனால இந்த தண்ணியை துவைச்சி, யூசப்புன்றது தெரியும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இதுதான், யூசப்புனால் என்னை கழுவும் என்று சொல்லி கூட தாவீது ஜெபத்தில் சொல்லியிருக்கிறத நம்ம கவனிக்கலாம். அதே மாதிரி தான் அந்த யூசப்பை எடுத்து அந்த ஜலத்தில் தோய்த்து அதை ஜனங்கள் மேலே தெளிப்பாங்க. அப்படி தெளிக்கிற போது அந்த ஜனங்கள் சுத்தமாவார்கள் என்று நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி இவங்க அதை செய்வாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஆசாரியன், அதுக்கடுத்தது இதை யார் தீயிட்டு கொளுத்தினார்களோ அவர்கள், அடுத்து சாம்பல் எடுத்து வந்து வைத்தவர்கள், அடுத்தது தண்ணீரை தெளித்தவர்கள், இவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போய் ஸ்நானம் பண்ணி அதுக்கு அடுத்தபடியாக சாயங்காலத்தில் உள்ளே வருவாங்க. ஏன்னா அப்போது அது வரைக்கும் அவங்க தீட்டாக இருப்பாங்க. அதுக்கு பிற்பாடு இவர்களும் பரிசுத்தமானவர்களாக மாறுவார்கள். இப்படி செய்து தான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவத்தை பரிகரிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போதும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செய்ததும் அதே காரியம்தான். தங்களுடைய பாவத்தை பரிகரிக்கிறதுக்காக இதை செய்திருக்கிறார்கள் என்று நமக்கு நன்றாக தெளிவாக தெரிகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாக பிறந்து மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து விட்டார். ரோமர் எழுதின புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா நியாயப்பிரமாணத்தை எந்த ஒரு மனுஷனும் நிறைவேற்ற முடியாது. அதை நிறைவேற்றுறதுக்கு தேவன் ஒருவரால் மட்டும்தான் முடியும். அவர் இயேசு கிறிஸ்து, மனிதனாக வந்த இயேசு கிறிஸ்து தான். அவரால் தான் நிறைவேற்ற முடியும். ஆகவே அவர் அதை முழுமையாய் நிறைவேற்றினபடியினால் வேறொரு பலி என்பது தேவைப்படவே இல்லை. அப்படியானால் இவர்கள் ஏன் பலி செலுத்துகிறார்கள்? இவர்கள் இயேசுவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால். இப்போ இவங்களுக்கு மேசியா வருவார், மேசியா வருவார் என்று சொல்லுகிறார்கள்.
மேசியா நிச்சயமாக வருவார். ஆனால் மேசியாவை நாம சிங்காசனத்தில் உட்கார வைக்க முடியாது. அவர் எப்படி காலம் நிறைவேறின போது ஸ்ரீனிடத்தில் பிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறதோ, அதே போல் காலம் நிறைவேறுகிற போது சரியானபடி மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாக வருவார். ஆனால் இவர்கள் ஏற்படுத்துகிற மேசியா யார் அப்படின்ட்டு நம்ம கவனிக்க வேண்டும். நல்லா கவனிங்க. பாவத்தை பரிகரிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. 1 யோவான் 1:7 நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. அப்படியானால் இவர்கள் நியாயப்பிரமாணத்தை அனுசரிக்கிறது எதை நோக்கி போகிறது என்று சொல்லி நாம் நன்றாக புரிந்தோமானால் தானியேல் எழுதின புஸ்தகத்துக்கு நாம் போக வேண்டியதாக இருக்கிறது. தானியேல் எழுதின புஸ்தகத்தில் 9வது அதிகாரத்தில் நாம் நன்றாக கவனிக்க முடியும். தானியேல் எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்குது. அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கும் உடன்படிக்கை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவான். இது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்குது என்று சொன்னால் அந்தி கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. 7 வருட ஒப்பந்தம் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட அவன் உறுதிப்படுத்துவான். ஆனால் அந்த வாரம் பாதி சென்ற போது அந்த உடன்படிக்கை மீறி நடப்பான். அப்படியானால் இந்த பலி செலுத்துகிறது ஆசாரிய முறைமைகள்லாம் யாருக்குரியதாக இருக்க போகுது என்று சொன்னால் அந்தி கிறிஸ்துவுக்கு உரியதாக இருக்க போகுது. இவர்கள் ஆலயத்தை கட்ட போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். தேர்ட் டெம்பிள் நாங்கள் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லப்பட்டிருக்குது, அது மேசியா வந்து தான் கட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அது இன்னொரு காணொலியில் நம்ம கவனிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல நம்ம சொல்லப்பட்டதை சற்று நம்ம கவனிக்கலாம். அப்போது உடன்படிக்கை 7 வருஷம் உறுதிப்படுத்துகிறான், அப்போது பலி செலுத்தப்படுகிறது. இப்போ இவங்க பலி செலுத்துகிறாங்க அப்படின்னா, ஏன்னா இயேசு பிறந்து மரிச்சதுக்கு அப்புறம் வேறொரு பலி தேவையில்லை. அப்போ இவர்கள் பலி செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் வேறொரு மேசியாவை நோக்கி போகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 43ஆம் வசனத்தில், யோவான் 5ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்கிறாரு, நான் பிதாவினுடைய நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, வேறொருவன் தன் சுய நாமத்தாலே வந்தால் நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்து சமாதான ராஜாவாக வந்தார், சமாதான மேசியா வந்தார், ஆனால் அவரை ஏற்றுக்கலை. ஆனால் இப்போ வருகிறவன் பொய்யான அற்புதங்கள், பொய்யான அடையாளங்கள், யுத்தம் பண்ணுகிறவனாக வருகிறான். இவனை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள்.
ஆகவே தான் இந்த பலிகள் எல்லாம் செலுத்தப்படுகிறது என்பது வேத வசனத்தின்படி நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் 2 தெசலோனிக்கேயர் எழுதின புஸ்தகத்தில் கூட நாம் இதை வாசிக்கலாம். 2 தெசலோனிக்கேயர் எழுதின புஸ்தகத்தில் 2வது அதிகாரத்தில் 4ஆம் வசனம் அப்படியே சொல்லப்பட்டிருக்குது. அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எண்ணப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். அப்போது அவன் தன்னை கடவுளாக காண்பிக்கப் போகிறான். இவர்கள் அவன் கையில் சிக்கி 3.5 வருடங்கள் மிகவும் வேதனைப்பட போகிறார்கள் என்பது தான் நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆகவே வேத வசனத்தின்படி இதுதான் நடக்கப் போகிறது. அவங்க பலி செலுத்துகிறாங்களோ பலி செலுத்தலையோ, அவங்க நோக்கி போகிற ஒவ்வொரு காரியமும் எதை நோக்கி இருக்கிறது என்று சொன்னால் அந்தி கிறிஸ்துவை சிங்காசனத்தில் உட்கார வைப்பதற்கு ஏதுவாக இருக்கிறது. அந்தி கிறிஸ்து சிங்காசனத்தில் உட்கார போகிறான் என்று சொன்னால் நம்மை மீட்க நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதுக்கு முன்பதாக வருவார். ஆகவே நாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க ஆயத்தப்படுவோம். இஸ்ரவேல் தேசத்தில் இது நடக்குது அது நடக்குது என்று நம்ம குழம்ப வேண்டியதில்லை. உங்களையும் என்னை மீட்க இயேசு வருவார். அதற்கான ஒரு காரியமாக இது நடக்கிறது. ஆகவே இந்த கடைசி நாட்களில் வாழ்கிற நீங்கள் கர்த்தருக்குள் கலிகூர்ந்து மகிழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.